தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் ஐயா நாசர் அவர்களே, பொதுச் செயலாளர் விஷால் அவர்களே, முருகன் அவர்களே, குழுமி இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும் முன்னாள் இந்நாள் கலையுலகின் ஜாம்பவான்கள் நிறைந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே Captain அவர்களுக்கு வீர வணக்கத்தையும் வீர அஞ்சலியும் அவர் புகழ் பாடுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நினைவேந்தல் நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தை உள்ளம் படைத்த ஒரு மாமனிதர், கர்ணன் குணம் கொண்ட ஒரு மறு மறு மாமனிதர், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று இலக்கணமாக வாழ்ந்து காட்டிய ஒரு வள்ளல் அவர். அவரை பற்றி இரண்டு கருத்துக்களை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒன்று, பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதினாலிலே பதவியேற்றார்கள். பதவி ஏற்கும் போது அந்த பாராளுமன்ற மைய மண்டபத்திலே ஒருவர் பெயரை மட்டும்தான் அவர் அழைத்து சொன்னார்கள். Captain vijayakanth ஐ பற்றி தான் அந்த பதவியேற்பு விழாவிலும் அவரை பற்றி பேசினார்கள். இப்போது கூட நம்முடைய திருச்சியிலே வரும்போது கூட இந்தியா ஒரு கேப்டனை இழந்து விட்டது என்று பாடினார்கள். அப்படி பாரத பிரதமருடைய வாழ்த்துதலையும் தமிழ் மக்கள் வந்து எவ்வளவு பேர், எத்தனை லட்சம் பேர் கூடினார்கள், கணக்கே இல்லை. இன்று கூட ஆயிரக்கணக்கான மக்கள் அன்றாடம் அவரிடம் வந்து நிற்கின்றார்கள். அப்படி கடையேழு வள்ளல் ஏழு, எட்டாவது வள்ளல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஒன்பதாவது கடையேழு வள்ளல் நம்முடைய captain vijayakanth அவர்கள்தான். ம மற்றவர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி ஒரு அவர் அவரிடம் நான் பலமுறை பழகியிருக்கிறேன். அவர் ஒரு குழந்தை உள்ளத்திற்கு சொந்தக்காரர். எத்தனையோ முறை அவரோடு நான் பயணம் செய்திருக்கிறேன். ஒரு வார்த்தை கொடுத்து விட்டால் அதை உயிரை க அவர் ஒரு காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் என்ற வார்த்தையே அவரது அகராதியிலே இல்லை. அப்படி காம்ப்ரமைஸ் ஆயிருந்தால் அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மாறியிருப்பார். அவர் காம்ப்ரமைஸ் செய்ய முடியாததனால் நேரடியாக ஒரு நக்கீரன் பரம்பரையிலே அவர் வந்தவர் என்று தான் நான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு வள்ளல் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ் உள்ளளவும் தமிழ் மக்கள் உள்ளளவும் உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மக்களும் அவரது புகழ் பாடிக்கொண்டு தான் இருப்பார்கள். அவருக்கு இறப்பே கிடையாது, அவர் வாழ்ந்து கொண்டு தான் நம்மோடு இருப்பார் என்று சொல்லி என்னுடைய நினைவேந்தலை புகழஞ்சலி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாம் இறந்தப்புறம் கடவுளாயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் தான் வாழும் போதே கடவுளாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இவர். நிறைய அனுபவங்கள் அவருக்கு என் கூட, அது நானே வச்சுக்கிறேன், ஷேர் பண்ணக்கூட எனக்கு தோண மாட்டேங்குது. ஆனால் அவர் நிறைய நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு, நம்மக்கிட்ட எவ்வளவோ விட்டுட்டு போயிருக்காரு நமக்காக. அந்த நல்ல விஷயங்களை எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், ஸ்கூல் பாட புத்தகங்களில் கேப்டனை பற்றி வரணும். வேறு எதுக்காகவும் இல்லை, அவர் நடிகராகவும் சரி அரசியல்வாதியாகவும் சரி அப்படியெல்லாம் நான் சொல்லலை. மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டாபிக் நல்லா வாழ்ந்தால் இப்படி இருப்பாங்க, மக்கள் மனசில் வச்சுப்பாங்க ஒரு மனுஷனை அப்படின்னு எடுத்துக்க சொன்னாலே போதும். அண்டு நம்ம எதுவும் சொல்ல தோணலை. அவர் சொன்ன வார்த்தைகளே தான் நானும் சொல்லணும்னு நினைக்கிறேன். சத்திரியனுக்கு சாவில்லை. வணக்கம்.
இந்த அரங்கத்தின் உள்ளும் வெளியும் ஒரே உணர்வோடு ஒரே இழப்போடு இங்கு நாம் சங்கமமாயிருக்கிறோம். அவர் எப்பொழுதுமே அணிகின்ற வெள்ளை ஆடையில் ஒரு சின்ன கருப்பு பொட்டு கூட இல்லாமல் மிக உண்மையான உன்னதமான மக்களுக்கான வாழ்வை வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்னுடைய அண்ணன் திரு vijayakanth அவர்கள். நான் வெகு நேரம் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள பல நூறு பேர் காத்திருக்கிறீர்கள். அவரை பற்றி நினைக்கின்ற பொழுது அவர் இருமுகங்களை நான் காண்கின்றேன். ஒன்று, அவர் மிகவும் வெற்றி பெற்ற ஒரு உச்சகட்ட நட்சத்திரமாக, அதைவிட முக்கியமாக தென்னிந்திய நடிகர் சங்க சங்கத்தின் தலைவராக முதல் முறையாக அவருடைய தலைமையில்தான் வெகு நாட்கள் கழித்து சினிமா நட்சத்திரங்கள், பெரிய நட்சத்திரங்கள், சிறிய நட்சத்திரங்கள் என்றில்லாமல் அத்தனை பேரையும் கோழி தன் குஞ்சுகளை அடைகாய்ப்பது போல அவர் அனைவரையும் அள்ளிச் சென்றார் எங்களை எல்லாம். அவர் கொடுத்த ஊக்கம்தான், அவர் கொடுத்த யோசனைதான், அவர் கொடுத்த ஒரு தைரியம்தான் நம்மாலும் அதை செய்ய இயல முடியும். அதற்காக நான் அவருக்கு காலம் முழுவதும் நான் நன்றி கூறுவேன். அவரை பற்றி புதிதாக சொல்வதற்கு நமக்குள் பல விஷயங்கள் இருக்கின்றன. இந்த மேடையில் அல்ல, பல மேடைகளில் நாம் அவரை பற்றி பேசுவோம், பேசிக்கொண்டிருப்போம். இன்று இன்று தென்னிந்திய நடிகர் சங்கம் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அவருடைய வருகை எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு மேடை அமைத்து கொடுத்தது. அந்த பெருமகனாரின் நினைவு கூறி மற்றவர்களுக்கு பேச நான் வழிவிடுகிறேன்.